Hi everyone, welcome to option Tamil trader. நம்ம சேனலில் வழங்கக்கூடிய அனைத்து கட்டணமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம இங்கே எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனும் வழங்குவதில்லை. ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம நேற்று என்ன லெவல் எடுத்திருந்தோம், சரிங்களா? அதாவது நம்ம வந்து இண்டெக்ஸில் என்ன லெவல் எடுத்திருந்தோம், அதே மாதிரி ஆப்ஷன் ப்ரீமியத்தில் என்ன லெவல் எடுத்திருந்தோம் அப்படின்றத நம்ம இன்னைக்கு தெளிவாக பார்த்துக்கலாம். அதே மாதிரி நாளைக்கு உண்டான மார்க்கெட்டுக்கு என்ன லெவல் இருக்க போகுது அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம், சரிங்களா? சரி வாங்க, நம்ம இப்போ இண்டெக்ஸில் என்ன லெவல் எடுத்திருந்தோம் அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம். ஸோ இண்டெக்ஸில் பார்க்கும்பொழுது நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சரா நம்ம என்ன லெவல் எடுத்திருந்தோம் அப்படின்னா 25,930 அப்படின்ற லெவலும், R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 26,084 அப்படின்ற லெவலும், R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 26,141 அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம். அதே மாதிரி S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,796 அப்படின்ற லெவலும், S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,742 அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம், சரிங்களா? அதே போல நம்மளுக்கு வந்து எப்பவுமே வந்து நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னா, மார்க்கெட் வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே இருக்கிறாங்களா இல்லை சிந்தட்டிக் ஃபியூச்சர் கீழே இருக்கிறாங்களா பார்ப்போம். ஸோ சிந்தட்டிக் ஃபியூச்சர் மேலே இருந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வாய்ப்புகள் தெரியல, சிந்தட்டிக் ஃபியூச்சர் கீழே இருந்தாங்க அப்படின்னா புட் ஆப்ஷன் வாய்ப்புகள் தெரியல அப்படின்றத நம்ம டெய்லி சொல்லிட்டு இருக்கோம், சரியா? ஸோ இன்னைக்கு நம்மளுக்கு மார்க்கெட் வந்து எங்கே ஓப்பன் ஆனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,900 அந்த ரேஞ்ச் பக்கத்தில் நம்மளுக்கு ஓப்பன் ஆகி ஃபர்ஸ்ட் 5 மினிட் கேண்டில் க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,950க்கு மேலே வந்து என்ன செய்றாங்க, மார்க்கெட் வந்து க்ளோசிங் வந்து வைக்கிறாங்க, சரியா? ஸோ நம்மளுக்கு என்ன பண்ணிட்டாங்க, மார்க்கெட் வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே வந்து என்ன செய்றாங்க, வராங்க, ஓகேங்களா? சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே வந்து நம்மளுக்கு மார்க்கெட் வந்து என்ன ஆகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே வந்து நல்ல ஒரு மூவ்மெண்ட் வந்து கொடுத்து நம்மளுக்கு R1 வந்து என்ன செஞ்சாங்க, ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே வந்து ரீச் பண்ணிட்டாங்க. அதாவது நம்மளுக்கு ஒரு 10 மணிக்கெல்லாம் என்ன பண்ணாங்க, R1க்கு வந்து மார்க்கெட் வந்து போயிட்டாங்க, சரிங்களா? ஸோ அந்த R1ஐயும் பிரேக் பண்ணி நம்மளுக்கு R2வையும் பிரேக் பண்ணி என்ன செய்றாங்க, மார்க்கெட் வந்து போறாங்க. ஆனால் வந்து நம்மளுக்கு என்ன ஆகிறாங்க அப்படின்னா செகண்ட் ஹாஃப்ல வந்து கொஞ்சம் ஸ்லோ மார்க்கெட்டாக ஆயிட்டாங்க, சரிங்களா? அதாவது நம்மளுக்கு R2 break பண்ணி மேலே போகும்போது நம்மளுக்கு என்ன ஆயிட்டாங்க, மார்க்கெட் வந்து கொஞ்சம் ஸ்லோவாகி கொஞ்சம் ஸ்லோவாக தான் மார்க்கெட் வந்து மூவ் ஆச்சு. ஏன்னா ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்க, நல்ல ஒரு மூவ்மெண்டம் வந்து கொடுத்துட்டாங்க இன்னைக்கு, சரிங்களா? இன்னைக்கு ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,900ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 300 பாயிண்ட் கிட்ட நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, மார்க்கெட் வந்து இன்னைக்கு மூவ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? சரி, இது நம்மளுக்கு ப்ரீமியத்தில் என்ன இருக்கு அப்படின்றது நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஸோ ப்ரீமியத்தில் எடுக்கும் பொழுது நம்மளுக்கு இன்னைக்கு நம்ம எடுத்த இது என்ன ஸ்ட்ரைக் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 26,000, சரிங்களா? 26,000 கால் புட் வந்து நம்ம எடுத்திருந்தோம், சரிங்களா? 26,000 கால் புட் வந்து எடுத்திருந்தோம். ஸோ இதில் நம்ம கொடுத்த லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 144 அப்படின்ற லெவலும், R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 199 அப்படின்ற லெவல் எடுத்திருந்தோம். அதே மாதிரி R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 249 அப்படின்ற லெவலும், R3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 299 அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம், சரியா? ஸோ அதே மாதிரி S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 99 அப்படின்ற லெவலும், S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 74 அப்படின்ற லெவலும், S3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 49 அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம், சரியா? ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு வந்து காலையில மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா நம்ம மார்க் பண்ணி கொடுத்த லெவல் என்ன அப்படின்னா 171 அண்ட் 120, சரிங்களா? 171 அண்ட் 120 அப்படின்ற லெவல் வந்து நம்ம என்ன செஞ்சோம், மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம், ஓகேங்களா? ஸோ இதுல மார்க்கெட் என்ன இருக்கு அப்படின்றது நான் சரியா காட்டுறேன்.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் 5 மினிட் கேண்ட்லேயே நம்மளுக்கு என்ன செய்றாங்கன்னா மீட் பண்ணிட்டு நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு இந்த 120 அப்படின்ற லெவலுக்கு வந்து என்ன செய்றாங்க, கீழே வந்து வந்துடுறாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 144, அதாவது மிட் லெவலுக்கு மேலே வந்து என்ன செய்றாங்க, கால் ஆப்ஷன் வந்து இருக்கிறாங்க. ஓகேங்களா? நல்லா பாருங்க, நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் 5 மினிட்ல ரெண்டு பேரும் மீட் ஆகிறாங்க. மீட் பண்ணிட்டு டாமினேட் பண்ணி நம்மளுக்கு என்ன பண்றாங்க, கால் ஆப்ஷன் வந்து இந்த மிட் லெவலுக்கு மேலே வராங்க. புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மார்க் பண்ணி கொடுத்தா அந்த 120 அப்படின்ற லெவலுக்கு கீழே வந்து வராங்க. சரிங்களா? இவங்க வந்து பாத்தீங்கன்னா புட் ஆப்ஷன் இந்த 120 அப்படின்ற லெவலுக்கு மேல வந்து என்ன சில போகவே இல்லை, நம்மளுக்கு அதுக்கு கீழே தான் இருக்கிறாங்க. அதுக்கு கீழே வந்தாங்க. நம்மளுக்கு S1, S1ல இருந்து நம்மளுக்கு என்ன செய்றாங்க, S2 போறாங்க. S2ல இருந்து நம்மளுக்கு S3 வந்துட்டாங்க மார்க்கெட். சரிங்களா? ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு கால் ஆப்ஷன் என்ன ஆறாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மிட் லெவல்ல இருந்து நம்மளுக்கு இந்த 171 அப்படின்ற நம்ம காலையில மார்க் பண்ணி கொடுத்த அந்த லெவலுக்கு போறாங்க. ஸோ அதை பிரேக் பண்ண வந்து மார்க்கெட்ல என்ன ஆகுது, நல்ல ஒரு மூவ்மெண்டம், புல்லிஷ் மூவ்மெண்டம் வந்து வருது. ஸோ அதுல இருந்து டேரக்டா நம்மளுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா நம்மளுக்கு R1 break பண்ணி கரெக்டா R2 வரை என்ன செய்றாங்க, மார்க்கெட் வந்து போறாங்க. அதையும் பிரேக் பண்ணி நம்மளுக்கு என்ன பண்றாங்க, செகண்ட் ஹாஃப்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு R2 break பண்ணி R2ல இருந்து நம்மளுக்கு R3 வரை போயிருக்காங்க. சரிங்களா? ஆனா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மிட் லெவல்ல இருந்து நம்மளுக்கு கரெக்டா என்ன செஞ்சிருக்காங்க, R2 வரை போயிருக்காங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நல்ல ஒரு மூமெண்டம் வந்து கொடுத்தாங்க. ஸோ செகண்ட் ஹாஃப்ல வந்து பாத்தீங்கன்னா மூமெண்டம் வந்து இருந்தது. ஆனால் ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா நம்மளுக்கு ஸ்லோ மூமெண்டமா இருந்தது. சரிங்களா? அதாவது மார்க்கெட் வந்து மேலே தான் போனாங்க, நம்மளுக்கு வந்து ஆனால் ஸ்லோவா போனாங்க. சரிங்களா? ஆனால் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுல் டார்கெட்டும் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. அதாவது நம்மளுக்கு வந்து எப்பவுமே மிட் லெவல்ல இருந்து R1ல இருந்து மார்க்கெட் வந்து மேக்ஸிமம் திரும்பிடுவாங்க. இல்லை அப்படின்னா மேக்ஸிமம் போறது வந்து R2 வரைக்கும் போவாங்க. பட் இன்னைக்கு என்னாச்சு அப்படின்னா நம்மளுக்கு கரெக்டா R3 வரை செஞ்சிருக்காங்க, இன்னைக்கு வந்து போயிருக்காங்க. சரிங்களா? அதான் நம்மளுக்கு இப்போ பார்க்கும்பொழுது ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்லேயே வந்து மார்க்கெட் வந்து எங்க இருந்துச்சு அப்படின்னா, இதை நான் ஆஃப் பண்ணி காட்டுறேன் புட் ஆப்ஷனை. ஓகே, இதை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து கரெக்டாக சப்போர்ட் 1. சரிங்களா? சப்போர்ட் 1, அதாவது 100 ரூபாயில இருந்து நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, 300 ரூபாய் வரைக்கும் போயிருக்காங்க. சரிங்களா? 100 ரூபாயில இருந்து நம்மளுக்கு 300 ரூபாய் வரைக்கும் என்ன செஞ்சிருக்காங்க, கால் ஆப்ஷன் வந்து போயிருக்காங்க. அதாவது 200 பாயிண்ட் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, நம்மளுக்கு இன்னைக்கு வந்து மூவ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க கால் ஆப்ஷன்ல. சரிங்களா? சரிங்க, நம்ம வந்து நாளைக்கு உண்டான லெவல் என்ன அப்படின்றத நம்ம வந்து தெளிவாக பார்த்துடலாம். ஓகேங்க, ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தாரு, என்ன அப்படின்னா நம்மளுக்கு இந்த ஸ்ட்ரைக்ல நீங்க கொடுக்குற ஸ்ட்ரைக்ல மட்டும்தான் இந்த இதை யூஸ் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஆல்ரெடி வந்து சொல்லியிருக்கேன், இந்த லெவல் வந்து நீங்க எந்த ஸ்ட்ரைக்ல வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இப்போ நான் உதாரணத்துக்கு எடுத்து காட்டுறேன். இப்போ நான் வந்து புட் ஆப்ஷன் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். புட் ஆப்ஷன் ஆஃப் பண்ணிட்டு நான் வந்து இப்போ கால் ஆப்ஷன் வந்து நம்ம வந்து என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா 26,000 கால் ஆப்ஷன் வந்து வச்சிருக்கோம். சரிங்களா? நான் இதை ஆஃப் பண்ணாலும் இது வந்து ஆஃப் ஆயிடும். ஓகேங்களா? இப்போ இதுல வந்து தெரியுது பாருங்க, இதுல வந்து நான் கம்பேர் இந்த பிளஸ் சிம்பிளை போயிட்டு நான் கம்பேர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஸோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது எப்படி அப்படின்னா நம்ம வந்து ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்த்துக்குங்க. ஓகேங்களா? பிளேலிஸ்ட்ல இருக்கு, நீங்கள் பார்த்துக்குங்க. இது வந்து நம்ம வந்து எப்படி வந்து கம்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கால் ஆப்ஷனையும் புட் ஆப்ஷனையும் எப்படி நம்ம கம்பேர் பண்ணிக்கலாம் ஒரே ஸ்க்ரீனில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி வந்து வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துக்குங்க.
ஸோ இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணிட்டு இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா 26,050 அப்படின்ற ஸ்ட்ரைக் நான் வந்து எடுக்கிறேன். சரிங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன செய்யும், வேலை செஞ்சிருக்கும். நம்ம வந்து 26,000 பார்க்கும்பொழுது அவங்க வந்து மிட் லெவலுக்கு மேலே போயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் 5 மினிட் கேண்டில் க்ளோசிங் அப்புறம். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம இந்த 120 அப்படின்ற லெவலுக்கு மேலே வந்து இருக்கிறாங்க. புரியுதுங்களா? இந்த 120 அப்படின்ற லெவலுக்கு மேலே வந்து இருக்கிறாங்க. ஸோ அதுக்கு கீழே வந்து வரல. ஸோ அதுலேருந்து நம்மளுக்கு மிட் லெவல் போகிறாங்க. மிட் லெவல் பிரேக் ஆனதுமே நம்ம என்ன செய்றாங்க, டேரெக்டாக நம்மளுக்கு R1, சரிங்களா, R1 வரைக்கும் போகிறாங்க. R1லேருந்து நம்மளுக்கு அடுத்து நம்மளுக்கு எது வரைக்கும் போகிறாங்க அப்படின்னா R2 வரை போயிருக்காங்க. சரிங்களா? இது வந்து நம்மளுக்கு 26,050. ஓகே, ஸோ இப்போ நம்ம என்ன செய்கிறோம், 26,100 பார்க்குறோம். 26,100 பார்க்கும்பொழுது அவங்க R1 வரைக்கும் போயிருப்பாங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி தான் இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு இந்த 99 அந்த S1, சரிங்களா, அந்த S1க்கு கீழே வந்து என்ன செய்யலைங்க, இவங்க வந்து வரல. இவங்க அடுத்து நம்மளுக்கு என்ன பண்றாங்க, 120 அந்த லெவல் வரைக்கும் போறாங்க. ஸோ அதை பிரேக் பண்ணதுமே நம்மளுக்கு என்ன பண்றாங்க, நம்ம மார்க் பண்ண நம்ம 171 அந்த லெவல் வரைக்கும் வராங்க. சரிங்களா? ஸோ இதையும் பிரேக் பண்ணி தான் நம்மளுக்கு என்ன செய்யறாங்க, R1 வந்து போறாங்க. R1க்கு மேலேயே வந்து என்ன செய்யறாங்க, போறாங்க. சரிங்களா? இங்க ஒரு லெவல் இருக்கும். நம்ம வந்து டெய்லி நம்ம மார்க் பண்றோம் இல்லையா, மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா அதே மாதிரி இங்க ஒரு லெவல் வரும். ஸோ நான் அதை வந்து மார்க் பண்ணல. ஸோ நம்மளுக்கு அது வந்து தேவையில்லை அப்படின்றதுனால. சரிங்களா? ஸோ நம்ம இந்த ஸ்ட்ரைக்ல நம்ம எடுத்து பார்க்க போறது கிடையாது. நம்ம எடுத்து பார்க்க போறது என்னன்னா நம்மளுக்கு மிட் ரேஞ்ச் அப்படின்ற ஒரு லெவல்ல இருக்கக்கூடிய ஸ்ட்ரைக்கை மட்டும் தான் நம்ம வந்து எடுத்து பார்க்குறோம். ஓகேங்களா? இது நான் ஏன் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னா இந்த ஸ்ட்ரைக்ல வந்து இந்த லெவல்ஸ்ல வந்து எல்லா ஸ்ட்ரைக்குமே வந்து இப்படிதான் மார்க்கெட் வந்து போகும். சரிங்களா? இது வந்து ஒரு கால்குலேஷன் மெத்தட் தான். சரிங்களா? அப்ப நம்மளுக்கு எல்லா ஸ்ட்ரைக்குக்குமே வந்து என்ன செய்யும், இந்த லெவல்ஸ் வந்து ஒர்க் ஆகும் அப்படின்றதுக்காக தான் நான் உங்களுக்கு இதை வந்து போட்டு காட்டுறேன். சரிங்களா? இதே இது நான் இப்போ ஒரு ஐடிஎம் ஸ்ட்ரைக் எடுத்தேன்னா ஐடிஎம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன வரும், 26,000 அப்படின்னா நம்மளுக்கு வந்து 25,900 அப்படின்றது நான் எடுக்கிறேன். அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க, நம்மளுக்கு ஐடிஎம்க்கு மேலே தான் இருக்காங்க. சரியா? நம்மளுக்கு வந்து R1க்கு மேலே இருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இந்த R1க்கு மேலே இருக்கும்பொழுது நம்மளுக்கு R1க்கு கீழே வந்தால் தான் நம்மளுக்கு இவங்களுக்கு வந்து என்ன செய்யலாம், கீழே போகிறதுக்கான வாய்ப்பு. ஸோ இவங்களை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மேலே மேலே தான் போயிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ நம்மளுக்கு கரெக்டாக என்ன பண்ணுறாங்க, R2 break பண்ணுறாங்க. அதே மாதிரி R3யும் பிரேக் பண்ணி நம்மளுக்கு என்ன பண்ணுறாங்க, மேலே போகிறாங்க. ஸோ இதுக்கு மேலெல்லாம் வந்து லெவல்ஸ் இருக்கும். நம்ம அதெல்லாம் வந்து எடுக்கல. ஏன்னா நம்ம வந்து ஐடிஎம்லாம் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறது கிடையாது. ஸோ நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்மாக தான் இருக்கும். மேக்ஸிமம் வந்து ஏடிஎம் ஸ்ட்ரைக் தான் வந்து பார்ப்போம். சரிங்களா? அதாவது நம்மளுக்கு வந்து ஒரு 150 ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிற ஸ்ட்ரைக்கை தான் வந்து நம்ம என்ன செய்வோம், எடுப்போம். ஓகே, ஸோ இது கால் ஆப்ஷன். அதே மாதிரி தான் புட் ஆப்ஷனுக்கும். புட் ஆப்ஷன் நம்மளுக்கு அதே மாதிரி தான். சரிங்களா? புட் ஆப்ஷன்லையும் நான் இப்போ வந்து ஒரு ஐடிஎம் ஸ்ட்ரைக் எடுத்து காட்டுறேன். உங்களுக்கு 26,000 எடுத்திருக்கோம். ஸோ 26,100 நான் எடுக்கிறேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு கரெக்டாக வந்து ஃபர்ஸ்ட் 5 மினிட் கேண்டில் க்ளோசிங். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன செய்கிறாங்க இவங்க 171. சரிங்களா? நம்ம வந்து அதில் இந்த 26,000 பார்க்கும்பொழுது நம்மளுக்கு எதில் இருந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு 120க்கு கீழே இருந்தாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 171க்கு கீழே இருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதுக்கு மேலே வந்து என்ன சில மார்க்கெட் வந்து போல இதுலேருந்து நம்மளுக்கு என்ன செய்றாங்க கீழே வராங்க. நம்மளுக்கு S1, so S1க்கு கீழே வராங்க. சாரி, நம்மளுக்கு மார்க் பண்ணால் நம்ம 120, அந்த 120 ரேஞ்சுக்கு வராங்க. ஸோ அதுக்கு கீழே வந்து நம்மளுக்கு S1க்கு வராங்க. S1 break பண்ணி நம்மளுக்கு S2 வரைக்கும் வந்திருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ இப்படி தான் வந்து மார்க்கெட் வந்து ப்ரீமியத்தில் ஒர்க் ஆகும். ஓகேங்களா? அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் உங்களுக்கு வந்து என்ன செய்யும், ப்ரீமியம் வந்து ஒர்க் ஆகும். ஓகே, ஸோ இப்போ நம்ம நாளைக்கு உண்டான லெவல் என்ன அப்படின்றதையும் நம்ம தெளிவாக வந்து பார்த்துடலாம். ஓகேங்களா? ஓகே, ஸோ இதையும் நான் சொல்லணும். இது வந்து நம்ம சிந்தட்டிக் ஃபியூச்சர். ஓகேங்களா? இது நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர். ஸோ இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சர் வந்து நம்மளுக்கு கரெக்டாக சப்போர்ட் லெவலில் இருக்குது. இது வந்து நம்மளுக்கு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதுதான் இது. ஓகேங்களா? நம்மளுக்கு சப்போர்ட் லெவல்லேருந்து மார்க்கெட் வந்து மேலே போகிறாங்க. ஸோ அடுத்தடுத்த சப்போர்ட் லெவலை பிரேக் பண்ணும்பொழுது அடுத்தடுத்த லெவலுக்கான ஒரு ரேஞ்சை வந்து என்ன செய்வாங்க, இவங்க போய் வந்து அடைவாங்க. சரிங்களா? அதே மாதிரி தான் நம்மளுக்கு R1, R1லேருந்து நமக்கு R2. சரிங்களா? R2க்கு மேலே வந்து என்ன செய்யல, இவங்க வந்து போகலை. ஓகேங்களா? இது வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர். சிந்தட்டிக் ஃபியூச்சர்னா நம்மளுக்கு வீக்லி ஃபியூச்சர். சரிங்களா? நம்ம அந்த சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலில் தான் வந்து என்ன செய்யறோம், இங்கே வந்து நம்ம வந்து கொண்டு வரோம் டெய்லி. ஓகே, ஸோ இதில் பார்க்கும்பொழுது நம்மளுக்கு இன்னைக்கு ஏடிஎம் ஸ்ட்ரைக்காக நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா 26,200. சரிங்களா? 26,200 அப்படின்ற ஸ்ட்ரைக் வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து 146, புட் ஆப்ஷன் வந்து 122 இருக்காங்க. ஸோ அப்போ இவங்க தான் வந்து நம்மளுக்கு என்னதுங்க ஏடிஎம்மாக வந்து இருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து லெவல் வந்து எடுக்கணும். ஸோ இதில் பார்க்கும்பொழுது நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல் என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா நம்மளுக்கு 26,224 அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருக்கு. அதே மாதிரி R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 26,346 அப்படின்ற லெவலும், R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 26,396 அப்படின்ற லெவலும் வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? அதே மாதிரி 26,078 அப்படின்ற லெவல் வந்து நம்மளுக்கு S1 வந்து கிடைச்சிருக்கு. S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 26,015 அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? இது நம்ம எப்பவுமே சொல்றதாங்க, R1க்கு மேலே ஓப்பன் ஆனாலும் சரி, S1க்கு கீழே ஓப்பன் ஆனாலும் சரி, நமக்கு இந்த லெவல் வந்து மாறும். ஓகேங்களா? அது நம்ம டெலிகிராம் குரூப்ல அப்டேட் பண்ணுவோம். ஓகே, ஸோ இப்போ நம்ம ப்ரீமியத்தில் என்ன லெவல் இருக்காங்க அப்படின்றதையும் தெளிவாக பார்த்துடலாம். ஓகே, இப்போ ப்ரீமியத்தில் பார்க்கும்பொழுது நம்மளுக்கு வந்து மிட் லெவலாக வந்து பார்த்தீங்கன்னா 144, சாரி 134 அப்படின்ற லெவலும், R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 189, R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 237, R3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 284 அப்படின்ற லெவல் வந்து இருக்காங்க. சரியா? அதே மாதிரி S1 வந்து பார்த்தீங்கன்னா 90, S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 67, S3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 45 அப்படின்ற லெவல் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த லெவல் வந்து நம்மளுக்கு எப்பவுமே சொன்ன மாதிரி தாங்க மாறாது. சரிங்களா? இந்த லெவல் வந்து நம்மளுக்கு மாற போகிறது கிடையாது. நம்மளுக்கு நாளைக்கு வந்து இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிற எல்லா ஸ்டேக்லையுமே வந்து நீங்கள் என்ன செய்யலாம், இந்த லெவலை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா?
நம்ம மேக்ஸிமம் வந்து மிட் லெவல், அதாவது மிட் லெவல்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏடிஎம், சரிங்களா? அந்த ஏடிஎம் ஸ்ட்ரைக்கில் வந்து நம்ம என்ன செய்யலாம், இந்த லெவல்ஸ் வந்து யூஸ் பண்ணால் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும், சரிங்களா? ஸோ அதனால மேக்ஸிமம் வந்து இந்த மிட் லெவலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்ட்ரைக்கையே வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, சூஸ் பண்ணி யூஸ் பண்ணுங்க. ஓகே, ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க, சரியா? நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.